Good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? சாதம். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டில் காரக்குழம்பு வச்சுருக்கோம். கதம்ப சாம்பார் சொல்கிற மாதிரி இது வந்து கதம்ப காரக்குழம்பு. எல்லா காயும் போட்டு வைக்கலாம். அதில் நான் இன்றைக்கி என்னென்ன காய் போட்டு வச்சுருக்கேன்னா, பாவக்காய், கொத்தரங்காய், நம்ம சட்டிக்கரணையை வந்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக அரிஞ்சு போட்டு வச்சுருக்கேன். அது கூட இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெள்ளை பூசணிக்காயில் வத்தல் போட்டிருந்தோம். அந்த வத்தல் பொரித்து இதில் போடணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து வேர்க்கடலை போடலாம், கத்திரிக்காய் போடலாம், இன்னும் என்னென்ன காய் வேணாலும் போடலாம். அந்த மாதிரி இந்த குழம்பு வச்சா அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி இந்த கொத்தரங்காய், பாகக்காய், அப்புறம் வந்து கருணக்கிழங்கு, இது மூணு தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த பூசணிக்காய் வத்தலை பொரித்து போட்டிருக்கேன். எல்லோரும் எல்லா எதுக்கும் ஆசைப்படுவாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து பாவக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அப்பா பாவக்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வாங்கிட்டு வந்தாங்க. சரி, இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, காரக்குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு காரக்குழம்பு வச்சுருக்கிறேன். அப்புறம் அதுக்கு சைட் டிஷ் வந்து பாதி சொரக்காய் இருந்தது, அது வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு சொரக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். இதில் வந்து வேர்க்கடலை பொடி போட்டு கடைசியில் கிளறி இறக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அப்புறம் குட்டீஸ் வந்து காரக்குழம்பு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரசம் நிறையாவே ரசம் வச்சுருக்கேன். பூண்டு, மிளகு, தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன். பருப்பு தண்ணியெலாம் இன்றைக்கி இல்லை. இந்த ரசம் போட்டு தான் அவங்களுக்கு வந்து சாதம் கிளறணும். இப்போ குக்கர்லேயே கொஞ்சம் சாதம் நிறுத்தி வச்சுருக்கேன். நல்லா குழவா நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரசம் போட்டு கிளறி வச்சுருவேன். அப்புறம் ரெண்டே ரெண்டு பொட்டேட்டோ இருந்தது, அது வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன் குட்டீஸ்க்காக. இது வச்சுருக்கேன். இதுலேயும் கொஞ்சோண்டு சொரக்காய் வச்சு அனுப்பலான்னு இருக்கேன். சாப்பிட்டு வராங்களா என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் டிஃபனுக்கு வந்து இட்லி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்குது இட்லி. ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வீட்டில் அரைச்ச மாவு தான். இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. நான் ஒரு கையால் உங்களுக்கு விட்டு காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது இட்லி. இட்லி தான் ஊற்றிருக்கேன். யார் எத்தனை இட்லி சாப்பிட்றாங்களோ சாப்பிட்டோம். மீதி இருந்தால் நைட் நான் தான் சாப்பிட்ணும். தோசை ஊற்றினா ஹஸ்பண்ட் வந்து லீவ் போட்டு வீட்டில் இருக்கிறாங்க. நம்ம ஊற்றும் போது வரமாட்டாங்க. சரி, நீங்கள் சூடாக குளிச்சுட்டு ஒரு தோசை ஊற்றி சாப்பிடுங்கன்னா ஊற்றி சாப்பிட தெரியாது, சாப்பிடாமையே இருந்துட்டு லஞ்சு சாப்பிட்றாங்க. சரி, இட்லியாக இருந்தால் மூணு இட்லி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் இட்லியாக ஊற்றிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்சு மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோ நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் வந்து மோட்டிவேட்டிவாக ஸ்பீச் கொடுங்க போடுங்க சிஸ்டர்னு போட்டிருக்காங்க. நான் ட்ரை பண்ணுறேன். நானே வந்து எதுக்கு எடுத்தாலும் அழற ஆள், பயப்படுற ஆள், ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஆள். நீங்கள் எவ்வளோ தான் ஜாலியாக பேசி எவ்வளோ வேலை வாங்கினாலும் செய்வேன். ஆனால் கோவமாக ஒரு வார்த்தை பேசினாலும் அதே நினச்சி நினச்சி விழுகிற ஆள். நான் வந்து மோட்டிவேட்டாக பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் friends. Thank you friends, bye.